மகாத்மா காந்தி ஒரு முறை லியோ டால்ஸ்டாய்க்கு ஒரு கடிதம் எழுதினாராம். எப்படி? நான் அவருக்கு அவர் குருநாதர் லியோ டால்ஸ்டாய் எழுதுகிறாரு, நான் மன குழப்பங்களால் வருத்தமுற்றிருக்கிறேன், தாங்கள் ஏதேனும் அதற்கு ஒரு வழி சொல்ல வேண்டும். அவர் உடனே அந்த கடிதம் எழுதுகிறாருங்க. எப்படி? என்னிடத்தில் நீங்கள் யோசனை கேட்கிறீர்கள், நன்றி. ஆனால் இதற்கான பதிலெல்லாம் உங்கள் நாட்டிலே இந்தியாவில் தமிழ் மொழி என்ற ஒரு மொழியில் திருக்குறள் என்ற ஒரு நூல் இருக்கிறது. அந்த நூலில் இதற்கான விடை முழுவதும் இருக்கிறதுன்னு சொல்லி ஒரு ரஷ்யாக்காரர் சொல்கிறாரு, ரஷ்ய எழுத்தாளர். அதை கேட்டுட்டு காந்தியடிகள் கொஞ்சம் வெக்கப்பட்டாராம். நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய மொழியில் எழுதப்பட்ட இலக்கியம் நமக்கு தெரியலேன்னு சொல்லி அந்த மொழிபெயர்ப்பை உடனே வாங்கி படிச்சுட்டு அதில் கீழே எனக்கு பிடித்த குறள்னு ஒரு திருக்குறளை எழுதி மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தின்னு தமிழில் கையெழுத்து போட்டு கொடுத்தாருங்க. அப்படி காந்தியடிகளையே ஈர்க்கக்கூடிய, லியோ டால்ஸ்டாயை ஈர்க்கக்கூடிய பெருமையுடையதுதான் திருக்குறள்.